சிவபெருமானுக்கு மட்டும்தான் மூன்றாவது கண்ணான நெற்றிக்கண் இருக்கு. அந்த நெற்றிக்கண் திறந்தால் என்ன நடக்கும்னு தெரியுமா? எளிதில் பக்தர்களுக்கு அருள் கொடுக்க கூடியவரும் சிவன்தான். அதே நேரத்தில் எளிதில் கோபம் கொள்ளும் கடவுளும் சிவன்தான். மும்மூர்த்திகளிலேயே மிகவும் ஆக்ரோஷமான கடவுள் சிவபெருமான் தான். புராணங்களின்படி சிவனுக்கு மூன்று கண்கள் இருக்கின்றது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண் திறந்தால் எதிரில் இருப்பவை அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிடும். பெரும்பாலும் தீமைகளை அழிப்பதற்காகத்தான் சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறப்பார். ஒரு தடவை காமதேவன் சிவபெருமானை தியானத்திலிருந்து கலைக்க முயற்சிக்கும் போது சிவபெருமான் கோபம் கொண்டு தன் நெற்றிக்கண்ணை திறந்து காமதேவனை எரித்து சாம்பலாக்கினார். ஒரு தடவை பார்வதி தேவி விளையாட்டுக்காக சிவபெருமானோட கண்களை மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருளில் மூழ்கியது. பிரபஞ்சத்திற்கு ஒளியை வழங்க சிவபெருமான் தனது மூன்றாவது கண்ணை திறந்ததாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான் ஒரு யோகியாக இருந்து பல ஆண்டுகள் கடுமையான தவத்திற்கு பிறகு ஞான ஒளியை பெற்றார்.